எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க, நம்ம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல என்னை நெருங்காதே ஆபத்து கதையினுடைய இரண்டாவது பாகத்தை பார்க்கலாம். ஆட்கள் அதிகமா இல்லாத இடம் கம்மியான விலைக்கு வந்துச்சு அப்படிங்கறதுக்காக அஞ்சு சென்ட் ஆறு சென்டுன்னு வாங்கி அந்த இடத்துல வீடு கட்டியிருக்கக்கூடிய நிறைய பேரு. அப்படி ஒவ்வொரு வீட்டுகளுக்கு இடையில குறிப்பிட்ட இட டிஸ்டன்ஸ் இருக்குது. வழக்கமா கிராம பகுதிகளிலிருந்து நகர பகுதியா மாறிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில இடங்கள்ல இந்த மாதிரி வீடுகளை நம்ம பார்க்கலாம். ஏதாவது ஒரு இடத்துல கம்மியான ரேட்ல இருக்கக்கூடிய இடத்த வாங்கி டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ்ல கட்டியிருக்கக்கூடிய வீடுகள். அப்படி ஒரு வீட்டுக்கு வெளியில வந்து நின்று பேசிட்டு இருக்கிறாரு சுப்பிரமணியம். சுப்பிரமணியம் வீட்டு கதவுகிட்ட வந்து நிக்க, அதுக்கு கொஞ்ச தூரம் தள்ளி இருக்கிற வீட்டுக்காரரு அப்பதான் வாக்கிங் போயிட்டு வராரு. காலைல கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி இருக்கும். என்ன சுப்பிரமணியம், வெளியில வந்திருக்கீங்க, வாக்கிங்கா? எங்கங்க வாக்கிங் போற நிலைமையிலே நான் இருக்கேன். பால் பாக்கெட் வாங்க போலான்னு இருக்கேன். ரெண்டும் ஒண்ணு தானே? இல்லைங்க, நான் அப்படியே பைக்ல போலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். எப்பவுமே பைக்கில் தான் போவேன். ஒய்ஃப் இன்னைக்கு தான் நடந்து போயிட்டு வாங்க அப்படின்னாங்க. சரி, அதனால நடந்து போலாமேன்னு வந்தேன். நீங்களும் டெய்லி காலையில வாக்கிங் வரலாம்ல சுப்பிரமணியம்? அவர் சொல்லவே சுப்பிரமணியம் ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு தன்னோட வீட்டு கதவை, அதாவது கேட்டை சாத்தலான்னு சொல்லும் பொழுது வீட்டுக்குள்ள கட்டி போட்டிருந்த நாய் வெளியில வந்துருச்சு. வெளியில வந்த நாய் அங்கேயும் இங்கேயும் பயங்கரமா சுத்த ஆரம்பிக்குது. வீட்டுக்கு வெளியில வெட்டு பழக்கலையில, அதனால திடீர்னு வெளில பார்த்தோன்னே நல்லா சுத்த ஆரம்பிச்சிட்டான். நாங்க எங்காவது போனோம்னா கூட்டிட்டு போவோம், மற்றபடி வேற எங்கேயுமே நாங்க கூட்டிட்டு போக மாட்டோம்ல, அதனாலதான் சொல்லிட்டு இருக்கும் பொழுதே அந்த டாமி அங்கேயும் இங்கேயும் சுத்த ஆரம்பிக்குது. டாமி டாமி வா, உள்ள போலாம் வா. ஏங்க கடைக்கு தான் கூட்டிட்டு போயிட்டு வாங்களே. ஐயையோ, அவனா? அவன் முடியவே முடியாதுங்க. அதுவும் பால் கடைக்கு அந்த டீ கடையை தாண்டி தான் கூட்டிட்டு போகணும். மோப்ப சக்தி ரொம்ப அதிகம். எதையாவது பார்த்து திடீர்னு கவிட்டான்னு வச்சுக்கோங்க, நாங்க கூட சொல்லுவோம் போலீஸ்ல இருக்க வேண்டியவன் இங்க வந்து இருக்கிறானே அப்படின்னு. அவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும் பொழுதே டாமி வேகமா ஓட ஆரம்பிக்குது. ஏங்க உங்க டாமி ஓடுதுங்க. ஐயோ ஆமாங்க, நான் எப்படிங்க அவனை பிடிக்கிறது? ஐம்பது வயசுக்கு மேலான சுப்பிரமணியத்தினால ஓட முடியல. கூட வாக்கிங் வந்தவருமே சுப்பிரமணியம் பின்னாடியே அவருடைய ஓட்டத்துக்கு ஓடுறாரு. ஆனா டாமி அப்படி கிடையாது. ரெண்டு எட்டு பாய்ச்சல்ல வேக வேகமா ஓட ஆரம்பிக்குது. ஏ டாமி, அந்த பக்கம் கிணறெல்லாம் இருக்குது டாமி, ஏன் டாமி இப்படி ஓடுற? இவங்களுக்கும் டாமிக்கு ரொம்ப டிஸ்டன்ஸு இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி கத்திட்டு போக ஒரு பத்து நிமிஷம் துரத்தலுக்கு அப்புறமா டாமி அந்த செவுத்துக்கு முன்னாடி போய் நிக்குது. நல்லா ரெண்டாள் உயர மதில் சுவரு, அந்த பக்கம் முச்சூடும் காடு தான். அங்க அங்கங்க வீடு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது அதுக்கு இந்த பக்கமா இருக்கக்கூடிய கேட்டு வழியா எட்டி பார்த்தா தான் தெரியும். அப்படியே அந்த கேட்டு வழியா எட்டி பார்த்தாலும் உயர உயரமான மரங்கள் மட்டுமே தெரியக்கூடிய இடம். டாமி அங்க போய் நின்னுட்டு அந்த செவுத்தையே மேல ஏறி ஏறி குதிக்க பார்க்க சுப்பிரமணியம் போய் டாமியோட சங்கிலியை பிடிச்சு, ஏன்டா இங்க வந்த? இந்த காட்டுல இந்த இடத்த யாரு வாங்குறாங்கன்னு பயங்கர போட்டியா இருக்குது, இவன் இங்க வந்து நின்னுட்டு இருக்கிறான் பாருங்களேன்.
அப்படின்னு சொல்லிட்டு டாமியோட செயினை பிடிச்சு இழுக்க டாமி வரமாட்டேங்கிறா. வாடா, உன்னை நான் கூட்டிட்டு போகலன்னா அவ என்னை உண்டில்லைன்னு பண்ணிருவா, வாடா வாடா புடிச்சு இழுக்கவே டாமி அந்த இடத்துல இருந்து நகராம செவுத்து மேல குதிக்க பாக்குது. வேக வேகமா ஓடி போய் அந்த பெரிய கேட்ல இருக்கக்கூடிய கம்பிகளுக்கு நடுவுல காலை விட்டுக்கிட்டு தலையை விட பாக்குது. ஆனா டாமி நல்லா பொசு பொசுன்னு இருக்க அதனால உள்ள நுழையவே முடியல. அதோட தலை கூட போக மாட்டேங்குது. தன்னோட வாயை மட்டும், மூக்கும் வாயும் சேர்ந்த பகுதியை மட்டும் அதுக்குள்ள விட்டு மோப்பம் பிடிக்கிற மாதிரி பண்ணுது. இவன் வேற ஒருத்த, வாடா சுப்பிரமணியம் அவரும் சேர்ந்து இழுத்துட்டு போக டாமி வரமாட்ட வரமாட்டேன்னு அங்கிருந்து காலை நல்லா இழுத்து பிடிக்கிறான். கடைசியில சுப்பிரமணியம் தான் ஜெயிச்சாரு. டாமி தர தரன்னு இழுத்துட்டு போறாரு. ஏங்க இந்த காட்டுக்கு அவ்வளோ விலை போகுது, என்னங்க காரணம்? அது தெரியலங்க. என்னமோ வளமான இடமாமா, செழிப்பான இடமாமா, விற்கிற ஆள் வித்தாதான் உண்டு. யாருங்க இதுக்கு ஓனரு? அந்த ஆள் எங்கேயோ சிங்கப்பூர்ல இருக்காராமாங்க. தாத்தா காலத்துல வாங்கி போட்டாராமா. இப்போ அவங்க சிங்கப்பூர்லயே செட்டில் ஆகணுங்கிறதுக்காக இந்த இடத்த விற்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ம் மதில் செவுத்தை பாருங்களேன், எவ்வளோ தூரம் எழுப்பியிருக்கிறாங்கன்னு. இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஏதோ ஒரு கோட்டை கட்டலான்னு அவங்க தாத்தா காலத்துல யோசிச்சாங்களாமா. இந்த அரண்மனையெல்லாம் இருக்குல்ல அந்த மாதிரி. அப்புறம் கவர்மெண்ட் ஏதாவது பிரச்சனை வரும் அது இதுன்னு சொல்லிட்டு கைவிட்டாங்க போல. அதனாலதான் இந்த இடத்த பத்தி நிறைய கதை இருக்குதுங்க. சொல்லிக்கிட்டே எல்லாருமே போக டாமி மட்டும் பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்கிறான். மோப்ப சக்தி அதிகமா இருக்கக்கூடிய டாமி எதுக்காக அந்த இடத்துக்கு வந்து இப்படி பண்ணுனான்னு சுப்பிரமணியமோ கூட இருக்கிறவரோ யோசிக்கவே இல்லை. ஆனா டாமிக்கு வந்த வாசம், டாமி வந்ததுக்கான காரணம் அந்த மதில் சுவத்தை தாண்டி ரத்தம் படிஞ்ச கரையோட இருக்கக்கூடிய ஒரு டெட் பாடி, யாருமே கண்டுக்காம நாத்தம் எடுத்து கிடக்கக்கூடிய அந்த டெட் பாடி மண்ணுக்குள்ள பாதி புதஞ்சு பாதி புதையாமையும் கிடக்குது. முழுசா மண்ணுக்குள்ள அடக்கம் செய்யப்படாத அந்த பாடியினுடைய ஸ்மெல்லை பிடிச்சுக்கிட்டு தான் டாமி இவ்வளோ தூரம் வந்தான். அது என்னமோ சுப்பிரமணியத்துக்கும் கூட வந்தவருக்கு தெரியல. தன்னோட கதவு தட்டப்படுற சத்தம் கேட்டு எந்திரிக்கிறான் கோகுல். கோகுல், கோகுல், கோகுல். அம்மாவோட சத்தம் தான் நல்லாவே தெரியும். கூடவே ரொம்ப இரிட்டேட்டா கேட்கக்கூடிய அக்காவோட சத்தமும் கேட்டு அவன் எந்திரிச்சு கதவை திறக்கிறான். என்னடா பண்ணிட்டு இருக்கிற இவ்வளோ நேரம்? தூங்கிட்டு இருந்தம்மா. மணி என்ன தெரியுமா? பின்னாடி திரும்பி பார்க்க அதுல ஏழு பத்துன்னு இருக்குது. ஏழு பத்து தானம்மா ஆகுது. ஏம்மா? ம் எனக்கு நல்லா தெரியும். நைட்டு முச்சோடு உள்ள உட்காந்து தூங்காம ஏதாவது நினைச்சுக்கிட்டு எனக்கு நல்லா தெரியும். மா, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லைம்மா. நான் நினச்சிக்கிட்டு இருந்தது உண்மைதான். ஆனா எப்ப தூங்குனேன்னு தெரில, நல்லா தூங்கிட்டேன். சரி ஹாலுக்கு வாங்கிட்ட கொஞ்சம் பேசணும். அம்மா சொன்னதுக்கு அப்புறமா ரெஸ்ட் ரூம் போய் பல்லெல்லாம் விளக்கி மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு ஒரு அரை மணி நேரத்துல ஹாலுக்கு வந்து உட்காந்தவன் கையில கிடைச்ச காஃபியை வாங்கி அம்மா முன்னாடி உட்கார்றான். அம்மா பக்கத்துல அப்பா உட்காந்துருக்க, அப்பாவோட முகம் மட்டும் ஏதோ ஒரு வாட்டமா இருக்க, அம்மாவோட முகத்திலயுமே அக்காவோட முகத்துல இருக்கக்கூடிய நல்ல சந்தோஷத்தை பார்த்துட்டு இது ஏதோ பெரிய விஷயத்துக்காக நினைச்சவன், என்னம்மா இந்தாடா புடி, என்னம்மா கையில ஒரு பத்து போட்டோ கொடுக்க பார்த்தவனுக்கு அப்படி டென்ஷன் ஆகுது. என்னம்மா இதுல ஒண்ணு சொல்லு பார்க்கலாம் ஒரு பொண்ண. என்னம்மா விளையாடுறியா? நான் விளையாடலடா. இதுல ஒரு பொண்ணை சொல்ற, இதுல எல்லா பொண்ணுக்கும் அந்தந்த ராசி நட்சத்திரத்துக்கும் உனக்கு பத்து பொருத்தம் இருக்குது. இவ எவளுமே உன்னை விட்டுட்டு போக மாட்டா. மா, நேத்து தான் எங்க நிச்சயதார்த்தம் நின்று இருக்குது, இன்னைக்கு வந்து ஒரு பொண்ணை புடினா? ஆமாண்டா, அந்த சூட்டோட சூட்டை நான் அந்த வீட்டுக்கு ஒரு மருமகளை கொண்டு வந்தே தீரணும். அந்த யசோதா எவங்கூட இழுத்துட்டு போனான்னு தெரியல, அவ வரும்போது நீ கல்யாணமா இருக்கணும். பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்காதம்மா, அவ என்னன்னா ஏதானான்னு தெரியாம நைட்டு முழுக்க எனக்கு தூக்கமே வரல. நீ பாட்டுக்கு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி அப்படி இப்படின்னு பேசிட்ட. அவங்க இப்ப கண்டுபிடிக்கிறதுல இருக்காங்க, நான் அதுக்கு ஹெல்ப் பண்ணணுமா? ஆமாண்டா வா சொல்லிக்கிட்டே இடுப்புல குழந்தை இடுக்கிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய அவனோட அக்காவை பார்க்க அவனுக்கு அவ்வளோ கோவமா வருது. கையில ஏதோ ஒண்ணு வச்சுக்கிட்டு டேபிள்ல வச்சவ பக்கத்துல இருக்கக்கூடிய சேரை இழுத்து போட்டு உட்கார, என்ன உனக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனையா? அவ எங்கேயோ போயிட்டா, நீ இன்னும் அவளை நினைச்சுக்கிட்டு அவளை கண்டுபிடிக்கிறானாமா? கண்டுபிடிச்சு மட்டும் ரிசப்ஷன் வைக்க போறேன் என்ன? இங்க பாருக்கா, அவ என்னன்னா ஏதானான்னு தெரியல, அவ வேற ஒருத்தர் கூட தான் அந்த மாதிரி சொல்லாதக்கா. உனக்கே தெரியாது யசோதா எப்படிப்பட்ட பொண்ணுன்னு. உம் எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு யாருக்கு தெரியும்? அத்திப்பழ மாதிரி வெளில பாக்கறதுக்கு நல்லாவும் உள்ள கொச கொசன்னு இருக்கிறவங்க நிறைய பேர் நான் பாத்திருக்கேன் என் வாழ்க்கையில. தலையில கை வச்சவன் அவன் அப்பாவை பார்த்து, என்னப்பா இதெல்லாம், நான் எவ்வளவு தூரம் சொல்லிட்டேன்ப்பா, நைட்டோ நைட்டா நம்ம புரோக்கரை பிடிச்சி பத்து பொண்ணு ஒரே ராசி நட்சத்திரத்துல இருக்கிற பொண்ணு உனக்கு பத்து பொறுத்து இருக்கக்கூடிய பொண்ணா பார்த்து உங்க அம்மா எடுத்து வச்சிருக்கிறா. காலையில் நீ எப்ப எந்திரிப்ப எந்திரிப்பேன்னு வெயிட் பண்ணி வாண்டடா பொறுக்க மாட்டாம அவ்வளோ அவன் மகளும் சேர்ந்து உன்னை எழுப்பியிருக்கிறாங்க. அதனாலதான் இவ்வளோ நேரமா உங்க அம்மா கேட்டா. பா, எனக்கு சுத்தமா எனக்கு பிடிக்கலப்பா. யசோதாக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாம நான் எதுவுமே பண்ண மாட்டேன், அம்மாட்ட தெளிவா சொல்லிருங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது வீட்டு வாசல்ல ஏதோ ஒரு வண்டி வந்து நிக்க எல்லாரும் எட்டி பாக்குறாங்க. கார்ல இருந்து இறங்குன யசோதாவோட அப்பா பார்த்த கோகுலுமே அவங்க அப்பாவும் டைனிங் டேபிள் எந்திரிச்சு வேக வேகமா வெளியில போக, கோகுலோட அம்மாவும் அக்காவும் மட்டும் வெறுப்போட அங்க நின்னுட்டு இருக்கிறாங்க. உள்ள வந்தவர் தயங்கி தயங்கி வந்து மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு கண்ணுல கண்ணீரோட கையை பிடிக்க, கோகுலோட அப்பா, விடுங்க சம்மந்தி, பார்க்கலாம், யசோதாக்கு எதுவும் ஆயிருக்காது, போலீஸ் தான் தேடிட்டு இருக்காங்கல்ல, நம்ம நேத்தானே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், எப்படி கிடைச்சிரும் அப்படின்னு நகர்ந்து நகர்ந்து ஹாலுக்கு வர வந்தவரை வான்னு கூட கேட்காம மூஞ்சி திருப்பிட்டு நிக்கிறாங்க ரெண்டு பேருமே. மா, யசோதாவோட அப்பா வந்திருக்காரு, என் மாமா வந்திருக்காருமா. என்னடா மாமா? என்ன மாமா? பத்து பொண்ணுல ஒரு பொண்ணை பார்த்து சொல்லு, வேணா உன்னோட மாஜி மாமாவை பார்த்து சொல்ல சொல்லு. அம்மா வேண்டாம்மா, நீ பேசுறது மாப்பிள்ள கொஞ்சம் மாப்பிள்ள, நான் பேச வந்த விஷயத்த பேசிட்டு போயிடுறேன், நீங்கள் அதுக்கப்புறம் முடிவெடுத்துக்குங்க. என்ன சொல்லுங்க மாமா? மாப்பிள்ள, யசோதாக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், அவ தப்பான பொண்ணு கிடையவே கிடையாது. மாமா, அது எனக்கு நல்லாவே தெரியும். இல்லை மாப்பிள்ள, நாங்கள் சொல்ல வந்த விஷயமே யசோதாவுக்கு ஏதாவது கெடுதல் நடந்திருந்தாலோ இல்லை எல்லாரும் நினைக்கிற மாதிரி அவள் தப்பான வழியில் போயிருந்தாலோ அது எங்களோட போட்டு மாப்பிள்ள. நீங்கள் உங்கள் அம்மா சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கங்க. குறிச்ச நாளில் குறிச்ச நேரத்தில் பண்ண முடியலனாலும் இன்னொரு ரெண்டு மூணு மாதம் கிளம்பிச்சாவது எப்படியாவது பண்ணிக்கிங்க. உங்களை கெஞ்சி கேட்குற மாப்பிள்ள, இதுதான் எங்களோட முடிவு. அதை சொல்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். உங்கள் அத்தையும் யசோதாவோட அம்மாவும் நானும் சேர்ந்து வர மாதிரி இருந்துச்சு. ஆனால் அவள் மனசுடைஞ்சு போயிருக்கனால வர முடியாமல் போயிருச்சு மாப்பிள்ள. மாமா, நீங்கள் தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க. யசோதா நிஜமாலுமே வேற, நான் சொல்லக்கூட மாட்டேன் என் வாயால். அது எனக்கு பிடிக்கவே இல்லை, எனக்கு சுத்தமாக பிடிக்கல நீங்கள் அந்த மாதிரி சொல்றது. அப்படி தெரிஞ்சா கூட அது அப்புறம் முடிவு எடுத்துக்கலாம். ஆனால் அவளை யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா என்னால் தாங்கிக்கவே முடியாது. அது என்னன்னு எஸ்ஐ பிரபு கூட நான் கண்டுபிடிச்சே ஆகணும். அதுக்கப்புறமா தான் என்னால் முடிவெடுக்க முடியும். இங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், யசோதா எனக்கு மட்டும்தான். யசோதா இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது. எனக்கு யசோதா வேணும். என்னன்னாலும் எங்க இருந்தாலும் அவளை கண்டுபிடிச்சு அவளை நான் கல்யாணம் பண்ணிக்குவேன். அவளுக்கு நிச்சயமா என் மூலமா தான் வாழ்க்கை கிடைக்கும். சொல்லிட்டு வேக வேகமா போய் ரூம்குள்ள கதவை சாத்தனோட பார்க்க அவனோட அம்மாக்கும் அக்காவுக்கும் அவ்வளோ ஆத்திரமா இருந்துச்சு. ஆனா அவன் அப்பாவுக்கும் யசோதாவோட அப்பாவுக்கும் மட்டும் ஏதோ மனசுக்குள்ள ஒரு பெரிய நிம்மதியா இருந்துச்சு. யசோதா இப்ப எங்க போயிருக்கா, என்ன ஆயிருக்கா, யாராவது கடத்திருக்காங்களா இல்ல விருப்பப்பட்டு போயிருக்காளா, எதுவுமே தெரியாத சூழ்நிலையில நிச்சயம் நின்னு போயும் யசோதா இப்படி போயுமே கோகுல் யசோதாவை மட்டுமே நினைச்சிட்டு இருக்கக்கூடியது அங்க இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நிம்மதிதான் தந்துச்சு. தன்னோட வீட்டு வாசல்ல உட்காந்துட்டு இருக்கக்கூடிய யசோதாவோட அம்மா கண்ணில் இருக்கக்கூடிய கண்ணீரை தொடச்சிட்டு இருக்க அங்கிருந்து யசோதாவோட அக்கா வெளியில வராங்க. வெளியில வந்து அம்மா பக்கத்துல உட்காந்து, மா மா சொல்லுடி மா, நம்ம உண்மையை சொல்லியிருக்கலாமா, ஏம்மா தேவையில்லாம இப்ப பெரிய பிரச்சனையாக்கிட்டு போயிட்டு இருக்கிறோம், என்னடி சொல்லியிருக்கலாங்கிற? இல்லம்மா, யசோதாவுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை, அவ இந்த கல்யாணத்தை நிறுத்த சொல்லி எப்பவும் நம்ம கிட்ட சொல்லிட்டான். ஆனா நாம தான் அவளை கம்பல் பண்ணி இந்த கல்யாணத்தை பண்ண சொன்னோம், அதனாலதான் அவ இப்படி பண்ணிக்கிட்டாலே எனக்கு தோணுதுமா. இல்லம்மா, அப்படி நினைக்காதம்மா, யசோதாக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை, அதுக்கு என்ன காரணம் ஏது காரணம் நம்மளை கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டா, நாமளும் சரின்னு சொல்லி விட்டுட்டோம். ஆனா அவ இந்த மாதிரி பண்ற பொண்ணு கிடையாதுமா, அவ ஏன் இப்படி சொன்னா, ஏன் இப்படி பண்ணான்னு எனக்கு சுத்தமா தெரியல. அதுக்கு யசோதாவோட அக்கா கொஞ்சம் தயங்கி தயங்கி, மா அது வந்து என்னடி சொல்லுடி. இல்லம்மா, யசோதா காலேஜ்ல படிக்கும் பொழுதே சசின்னு ஒரு பையன் யசோதாவை லவ் பண்ணான். சரி, ஆனா யசோதா உன் மேலேயும் அப்பா மேலே என் மேல இருக்கக்கூடிய பாசத்தினால அந்த பையனை சுத்தமா வேண்டான்னு சொல்லிட்டான். அந்த பையனும் திரும்ப திரும்ப சுத்தி சுத்தி அவ பின்னாடியே வந்துட்டு இருந்தான். அப்புறம்தான் ரெண்டு பேரும் காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் வேற வேற பக்கம் போயிட்டாங்க.
மா அதெல்லாம் முடிஞ்ச கதைம்மா. இப்போ அந்த பையன் இது கடத்தி வச்சிருப்பான் நீ நம்புறியா? அப்படி நம்பலம்மா. ஆனால் யசோதாவுக்கு கோகுலை மாப்பிள்ளை பார்த்து நிச்சயம் பண்ணி எல்லாமே பண்ணி நம்ம நிச்சயத்துக்கு சேலை எடுக்கிறதுக்காக கடைக்கு போனோம்ல. ஆமாம், அப்போதாம்மா மறுபடியும் யசோதாவும் சசியும் மீட் பண்ணாங்க. அப்போ மீட் பண்ணவங்க அதோட விட்டுருவாங்கன்னு நினச்சேன். ஆனால் ரெண்டு மூணு வாட்டி நானும் அவரும் கடைக்கு போகும்போது பார்த்துருக்கேன் யசோதாவும் அந்த பையனும் பேசிகிட்டு இருந்ததை. சரிம்மா, மறுபடியும் ஏதாவது எதர்ச்சியாக மீட் பண்ணியிருப்பாங்கல்ல? இல்லைம்மா, ஒரு வாட்டி கூட மறுபடியும் மீட் பண்ணலாம் எதர்ச்சியாக. இன்னொரு டைம் ஒரு ஹோட்டலில் உட்காந்து ரொம்ப பொறுமையாக பேசிகிட்டு இருந்தாங்க. இன்விடேஷன் கீது ஏதாவது வச்சுருப்பாம்மா என்கேஜ்மெண்ட்டுக்கு. மா அந்த பையன்ட்டு நைட் நைட்டு ஃபோன் கால் வந்துட்டு இருந்துச்சுமா. என்னம்மா சொல்ல வர? இவளும் அந்த பையன்கிட்ட பேசிகிட்டு இருந்ததை நான் பார்த்துருக்கேம்மா. பூ வைக்கிற அன்னைக்கு முந்தின நாள் அந்த பையன்கிட்ட ஃபோன் வந்ததை கட் பண்ணவ, இந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இங்கே ஆடி நோம்பிக்கு வந்தேன்ல, அப்போ பார்த்தேம்மா. அப்போ அந்த பையன் கூட கொஞ்சம் நல்லா பேசுனதை நான் பார்த்தேம்மா. கேட்டதுக்கு சசி தான் கல்யாணத்துக்கு வர சொன்னேன்னு சொன்னான். எனக்கு என்னமோ சசி கூட. இங்கே பாருடி, வாயை கிழிச்சு போடுவேன். பெத்த பிள்ளையேன்னு பார்க்குற கூட பிறந்த தங்கச்சி பற்றி நீ எப்படி அசிங்கமாக பேசுகிற? உனக்கு அறிவில்லை? மா ஆ கூட பிறந்த தங்கச்சி பற்றி தப்பாக பேசலாமா? இப்போ அவள் எங்கே போனால் என்னன்னு சுத்தமாக தெரியல. நான் பார்த்த சந்தேகத்தானே சொல்ல முடியும். அவ்வளோ நாள் கோகுல் கூட க்ளோஸாக இருந்தவ ஏன் இந்த பத்து நாளாக மட்டும் க்ளோஸாக இல்லை? நீ பார்த்தியாடி? ஆமாம் நான் பார்த்தேன். என்னடி சொல்கிற? ஆமாம் அவளே சொன்னான், வர வர கோகுலை பார்த்தா எரிச்சலாக வருது இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் சசியே லவ் பண்ணி கல்யாணம் வந்திருப்பேன்னு சொன்னா தெரியுமா? என்னம்மா சொல்கிற? ஆமாம்மா, எனக்கு மட்டும் இன்னொரு சான்ஸ் கிடச்சிச்சு அப்படின்னா நான் சசியை கல்யாணம் பண்ணிக்குவேன். எனக்கு கோகுலை சுத்தமாக பிடிக்கல, கோகுலை நினச்சாலே எரிச்சலாக வருது. நான் அவசரப்பட்டு ஓகே சொல்கிறேன்னா என்னன்னு தெரில அப்படின்னு சொல்லி சொன்னாம்மா. ஒருவேளை யசோதா சசி கூட அப்படின்னு அவ இழுக்கும் பொழுதே அவங்க அம்மாவுக்கு அடிவயிறெல்லாம் புளியை கரைக்க ஆரம்பிக்குது. யசோதா மேலே எந்த தப்பும் கிடையாது, யசோதா எப்படி வந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்ற கோகுலுக்கு முன்னாடி ஒருவேளை அவ தப்பு பண்ணிட்டா, சசினா இல்லை வேற ஏதோ ஒரு பையன் கூட அவ போயிட்டான்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை இன்னும் பெருசாகுமோ அப்படிங்கிற எண்ணம் யசோதாவோட அம்மா மனசுக்குள்ள திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா சசியை பார்த்துட்டு யசோதா ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. அதனால தான் யசோதாவுக்கு இந்த நிலைமை வந்திருக்குது. ஒருவேளை சசியை பார்த்ததுக்கு அப்புறம் யசோதா அந்த முடிவை எடுக்காமே இருந்திருந்திருக்கலாம்.